ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் கிருபையுள்ள நாமத்திலே உங்கள் அனைவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள் கூறி இன்றைய தியானத்திற்கு உங்களை தயவோடு அழைக்கிறோம். இன்றைய தியான பகுதி பரிசுத்த மார்க் எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 1 முதல் 9 வசனங்கள். பரிசுத்த மார்க்கு 8:1 முதல் 9. தியான வசனம் பரிசுத்த மார்க் 8ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். ஜனங்களுக்காக பரிதபிக்கிறேன், ஜனங்களுக்காக பரிதபிக்கிறேன். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நன்மை செய்கிறவராய் சுற்றித் திரிந்தவர். திரளான மக்கள் அவருடைய உபதேசத்தை கேட்க கும்பல் கும்பலாக ஓடி வந்தார்கள். அப்படிப்பட்ட மக்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆன்மீக போஜனத்தை மாத்திரமல்ல, சரீர போஜனத்தையும் கொடுக்கிறதையும் இன்றைய இந்த நம்முடைய தியான பகுதியிலே நாம் பார்க்கிறோம். 2 மீன்கள் 5 அப்பம் கொண்டு 5000 பேரை போஷித்தது. பெத்சாய்தாவிலே யூதரின் எல்லைக்குள் நடைபெற்ற ஒரு சம்பவம். ஆனால் இன்றைய தியான பகுதியிலே நாம் வாசித்து தியானிக்கின்ற இந்த சம்பவமானது, இந்த அற்புதம் யூதர்களுடைய மத்தியில் அல்ல, பிரஜாதியாரின் எல்கைக்குள் நடைபெற்ற ஒன்று. பிரஜாதியாருடைய எல்கைக்குள் நடைபெற்றது. இன்றைய உலகில் மனிதன் சரீரப்பிரகாரமான காரியங்களை குறித்து அதிகமாக சிந்திக்கிறதை நாம் பார்க்கிறோம். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சரீரப்பிரகாரமாகவும் நம்மை காப்பாற்றுகிறார். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது என்கிறான் சங்கீதக்காரன். அது எவ்விதமானது என்பதை இன்றைய இந்த தியானத்திலே தியானிக்க ஆண்டவர் கிருபை செய்வார். முதலாவதாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சரீர இக்கட்டுக்குள்ளானவர்கள் மேல் மனதுருகுகிறார். சரீரத்திலே இக்கட்டோடு கூட வேதனைப்படுகிற சஞ்சலப்படுகிற மக்கள் மேல் மனதுருகிற ஒரு ஆண்டவர் அவர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் சீஷர்களும் பிரசங்கம் செய்யும் இடங்களில் எல்லாம் கும்பலாக அவருடைய உபதேசத்தை கேட்க மக்கள் வந்திருந்தார்கள். அதுபோன்று திரளான ஜனங்கள் கூடி வந்திருக்கையில் சாப்பிட ஒன்றுமில்லாத போது ஜனங்களுக்காக பரிதபிக்கிறேன் என்றார் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. மூன்றாவது வசனத்திலே தங்கியிருந்து 3 நாட்களாய் சாப்பிட ஒன்றுமில்லாதிருக்கிறார்கள். சரீர இக்கட்டை அவர் காண்கிறார், அவர்கள் மேல் மனதுருகிறார். தாய் தான் பெற்ற குழந்தை பட்டினியாய் இருக்கும்போது தன் குழந்தையின் மேல் மனதுருகி அதற்கு சாப்பாடு கொடுக்கிறது போல இயேசு கிறிஸ்துவும் ஜனங்களுக்கு போஜனம் கொடுக்கிறார்.
தாய் தன் பாலகனை மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்பது ஆண்டவர் சொல்லிய மாறாத வாக்கு. இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். என்றும் சரீர இக்கட்டுக்குள்ளான தமது பிள்ளைகள் மேல் அவர் மனதுருகுகிறார். தமது எல்லா சிருஷ்டிகள் மேலும் மனதுருகி அவைகளை போஷிக்கிறார். பரிசுத்த மத்தேயு 6ஆம் அதிகாரம் 26 முதல் 34 வசனங்களிலே நாம் அதைத்தானே வாசிக்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, ஆகாயத்து பறவைகளையும் காட்டு புஷ்பங்களையும் போஷிக்கிறவர், உடுத்துவிக்கிறவர், மேன்மைப்படுத்துகிறவர். அவர் இருக்கின்ற பொழுது ஏன் நாம் நாளையத்தனத்திற்காக கவலைப்பட வேண்டும்? நாளையத்தனம் தன்னுடையவர்களுக்காக கவலைப்படும். உன்னுடைய சரீர இக்கட்டுகள், சரீர தேவைகள் எதுவாக இருந்தாலும் என் ஆண்டவர் மறந்து போகிறவர் அல்ல, அதை காணாமல் முகத்தை திருப்பிக் கொள்ளுகிறவர் அல்ல. அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, உன் ஆண்டவர் உன்னுடைய ஆவிக்குரிய போஷாக்கை கொடுக்கிறவர். அதே வேளையிலே உன்னுடைய சரீர தேவைகளையும் சந்திக்கக்கூடியவராக இருக்கிறார். சரீர தேவைகளை சந்திக்கிறவராக இருக்கிறார். ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, நாம் அவர் பேரில் நம்பிக்கை வைத்து அவருடைய கட்டளையின்படி நம்முடைய கடமைகளை உண்மையோடு செய்வோம் என்றால் அவர் நம்மை ஒரு காலும் கைவிட மாட்டார். அவர் காப்பாற்றுகிற தேவன். இரண்டாவதாக நாம் பார்க்கின்ற பொழுது இங்கே சரீர இக்கட்டுகளில் ஒத்தாசை செய்யும் வழி ஆண்டவராக இயேசுவுக்கு தெரியும். நம்முடைய சரீர இக்கட்டுக்குள்ளான மக்களை மேலே அவர் மனதுருகிறவராக இருப்பது மாத்திரமல்ல, எவ்விதமாய் அவர்களுக்கு ஒத்தாசை செய்ய வேண்டும் என்பது ஆண்டவருக்கு தெரியும். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன், வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தராலே எனக்கு ஒத்தாசை வரும் என்கிறான் சங்கீதக்காரன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து திரளான ஜனங்களுக்காக பரிதபித்து 3 நாட்களாக சாப்பிட ஒன்றுமில்லாதிருக்கிறார்கள். பட்டினியாய் அனுப்பினால் வழியில் சோர்ந்து போவார்கள் என்று கூறும் இடத்திலே ஜனங்களுடைய வழியை குறித்ததான அக்கறை என் ஆண்டவருக்கு எவ்விதமாக இருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். சகோதரா சகோதரி, உன் வழியை குறித்து சஞ்சலப்பட்டு கொண்டிருக்கிறாயோ, உன் வழி எப்படிப்பட்டதாக இருக்கும் என்று சொல்லி நீ கலங்கி கொண்டிருக்கிறாயோ, உன் ஆண்டவர் உன் வழியை குறித்த கரிசனை உடையவராக இருக்கிறார். உன் வழியை குறித்த கரிசனை உடையவராக இருக்கிறார். என் ஜனங்கள் வழியில் சோர்ந்து போவார்களே, உன்னுடைய வழியிலே நீ சோர்வடைய வேண்டிய அவசியமில்லை. உன் ஆண்டவர் உன்னோடு இருக்கிறார். உன் ஆண்டவரை நோக்கிப்பார். அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, வழி நானே வழி, சத்தியம், ஜீவன் என்று சொன்னவர் உன் வழியாக இருக்கிறார். உன் வழியை குறித்த கரிசனை உடையவராக இருக்கிறார். ஆம், பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, பட்டினியாய் அனுப்பினால் வழியில் சோர்ந்து போவார்கள் என்று கூறும் இடத்துல இங்கே நாம் அறிகின்ற ஒரு காரியம் என்ன? சீஷர்கள் கேட்கிறார்கள், இந்த வனாந்தரத்தில் எங்கிருந்து அப்பங்களை கொண்டு வந்து இவர்களை போஷிக்க முடியும் என்று கேட்கிறார்கள்.
அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒத்தாசையின் வழியை சீடர்கள் அறியவில்லை. அவர்தான் என்னுடைய ஒத்தாசை, அவர்தான் என்னுடைய சகாயர், அவர்தான் எனக்கு எல்லா காரியங்களையும் பராமரித்து போஷிக்கிறவர். அதை அவர்கள் அறியவில்லை. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்கோ அந்த வழி தெரிந்திருந்தது. ஒத்தாசையாக இருக்கிறபடியினாலே எவ்விதமாய் தன்னுடைய பிள்ளைகளை போஷிக்க வேண்டும் என்பதை அவர் அறிந்திருந்தார். சீஷர்களுடைய கையிலிருந்து 7 அப்பங்களினாலும் கொஞ்ச மீன்களினாலும் திரளான மக்களை போஷித்து திருப்தி அடையப்படினார். இஸ்ரவேலர் எகிப்திலிருந்து கானானுக்கு வழிநடத்தப்பட்டதை நாம் அறிவோம். பயணத்தில் அடிக்கடி சாப்பாடு தண்ணீர் என்று அவதிப்பட்டார்கள். இஸ்ரவேலர் பெண் ஜாதி பிள்ளைகள் தவிர 600,000 பேரை வழிநடத்தின மோசேயும் ஆரோனும் கூட போஷிக்கும் வழியை அறியவில்லை. தேவன் எவ்வித அற்புதமாய் போஷித்தார் என்பதை பாருங்கள். இன்றைய நாட்களிலே ஆலயத்திற்கு வருகின்ற பொழுது ஒரு 2 மணி நேரம் ஆலயத்தில் உட்கார்ந்து இருக்கின்ற பொழுது கூட தண்ணீர் பாட்டிலோடு வருகிறோம். சற்று யோசித்து பாருங்கள், 40 ஆண்டுகள் எத்தனை தண்ணீர் பாட்டில்களை அவர்கள் கொண்டு வந்திருக்க முடியும்? தண்ணீர் பாட்டிலாக, தண்ணீர் டேங்காக என் ஆண்டவரே உடன் சென்றார். அவருடைய வழிகள் ஆராயப்பட முடியாதவைகள். சரீர இக்கட்டுகளில் இருக்கிற என் பிள்ளைகளுக்கு வேண்டிய எல்லா கிருபையும் கொடுக்கிறவர் நான் என்பதை ஆண்டவர் நமக்கு உணர்த்தி கொண்டே இருக்கிறார். ஆம், அவருடைய வழிகள் சூறாவளி காற்றிலும் நடுக்கடலிலும் இருக்கிறது. தேவ பிள்ளையை கலங்காதே. உன்னுடைய சரீர இக்கட்டுகளிலே உனக்கு எவ்விதமாய் உனக்கு அவைகளிலிருந்து விடுதலை கொடுக்க முடியும் என்பதை என் ஆண்டவர் அறிந்திருக்கிறார். உன் வழியை அறிந்த அவர் அந்த வழியை எவ்விதமாய் தன்னுடைய சகாயத்தினாலே நிரப்ப முடியும் என்பதை அவர் எண்ணினவராய் உன்னை வழிநடத்துகிறவராக இருக்கிறார். இஸ்ரவேலரை வழிநடத்தினவர் உன்னையும் என்னையும் வழிநடத்தக்கூடிய வல்லமையுள்ள உயிருள்ள தேவனாக இருக்கிறார். வனாந்தரத்திலே பட்டினியினாலும் தாகத்தினாலும் மடிந்து போகிறோமே என்று முறுமுறுத்தார்கள் அழைக்கப்பட்ட மக்கள். ஆனால் ஆண்டவரோ மன்னாவினால் அவர்களையும் போஷித்தார். கன்மலையிலிருந்து தண்ணீரை புறப்படச் செய்தார். அவர் வழி மாறாதது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் விசுவாசத்தோடு அவர் கையிலே நம்முடைய தேவைகளை கொடுப்போம். அவருடைய கரத்திலே கொடுக்கப்பட்ட பின்பு நாம் அவருக்கு ஆலோசனை சொல்லி இப்படி செய்யும் அப்படி செய்யும் என்பதல்ல. அவருடைய வழியை ஆராயக்கூடியது உன்னுடைய வேலை அல்ல. நாம் அவருடைய கரங்களிலே நம்முடைய காரியங்களை ஒப்படைக்கின்ற பொழுது அவர் தம்முடைய திட்டத்தின் பிரகாரமாக உன்னுடைய என்னுடைய தேவைகளை சந்திக்கிறவராக இருக்கிறார். மூன்றாவதாக நாம் பார்க்கின்ற பொழுது நம்மிடத்திலே உள்ள சிறியவைகளை கொண்டும் ஒத்தாசை செய்யக்கூடியவராக இருக்கிறார். சொற்பமான நம்முடைய கையில் இருப்பவைகளை ஆண்டவர் பெருக்கமான ஆசீர்வாதத்தினாலே நிரப்பக்கூடியவராக இருக்கிறார்.
போதும் என்ற மனதுடனே கூடிய தெய்வ பக்தியே மிகுந்த ஆதாயம். சீடர்கள் கையில் இருந்தது 7 அப்பமும் சில சிறு மீன்களும் தான். தாமாகவே அற்புதங்களை செய்த ஆண்டவர் சீஷர்கள் வசமுள்ள சிறிய அளவை கொண்டு வல்லமையை செய்ய விரும்புகிறார். ஏனெனில் அவர் அதிசயமானவர். அதிசயமான பிரகாரமாக தம்முடைய பிள்ளைகளை போஷிக்கிறார், வழி நடத்துகிறார். 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரத்தில் இஸ்ரவேலில் கொடிதான பஞ்சம் உண்டான போது எலியாவை கேரீத் ஆற்றண்டையிலே காகங்களை கொண்டு போஷித்ததை நாம் அங்கே பார்க்கிறோம். சாரிபாத் ஊர் விதவையின் மூலம் போஷித்தார். அவள் குடும்பமும் பஞ்சம் முடியும் வரை ஆச்சரிய விதமாக போஷிக்கப்பட்டதை நாம் அறிகிறோம். ஆண்டவர் அப்பங்களை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி பிட்டு அவர்களுக்கு பரிமாறும்படி செய்தார். ஆண்டவருடைய வல்லமையுள்ள கரத்திலே நாம் கொடுக்கின்ற பொழுது தேவன் அதை ஆசீர்வதிக்கிறார். சாரிபாத் ஒரு விதவை முதல் அடையை தேவ ஊழியனுக்கு கொடுத்தார். பஞ்சம் தீரும் வரை குறைவற்ற செல்வம் காணப்பட்டது. நான் அல்ல, கிறிஸ்து எனக்குள் இருக்கிறார் என்ற அனுபவம் வருகின்ற பொழுது இந்த உன்னத அனுபவத்தை நீங்களும் நானும் பெற்றுக்கொள்ள முடியும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைய காலத்தில் உங்களுடைய என்னுடைய கையில் இருக்கக்கூடிய சிறிய காரியங்களை கொண்டு தேவன் பெரிய காரியங்களை செய்ய வாஞ்சையாய் இருக்கிறார். நம்மிடம் உள்ளதை கொண்டு அவர் கிரியை செய்ய விரும்புகிறார். நான் எனக்கல்ல, உமக்கே சொந்தம். உமக்கு சித்தமான இடத்தில் உமக்கு சித்தமானவர்களோடு இருக்கவும், நற்கிரியைகளை செய்யவோ அல்லது துன்பங்களை சகிக்கவோ, உமக்கென்று ஊழியம் செய்யவோ அல்லது செய்யாதிருக்கவோ, உயர்த்தப்படவோ தாழ்த்தப்படவோ, நிரப்பப்படவோ, வெறுமையாகவோ, எல்லாம் உடையவனாகவோ யாதுமற்றவனாகவோ, எதுவானாலும் உம்முடைய விருப்பப்படியேயும் உம்முடைய தீர்மானத்தின்படியேயும் நடப்பேன் என்று எல்லாவற்றையும் உமக்கு பூரணமாகவும் சந்தோஷமாக ஒப்படைக்கிறேன் என்று முற்றிலுமாய் நம்மை ஆண்டவருக்கு அர்ப்பணம் செய்கின்ற பொழுது, அன்று சீடர்களை கருவியாக கொண்டு தமது நாமத்தை மகிமைப்படுத்தின தேவன் இன்றும் நமது மூலம் தமது நாமத்தை மகிமைப்படுத்துவார். அன்பின் ஆண்டவரே, எங்களை உம்முடைய கரங்களிலே கொடுக்கிறோம் அப்பா. எங்களுக்காக பரிதபிக்கிற ஒரு ஆண்டவருடைய கரத்திலே நாங்கள் கொடுக்கப்படுகின்ற பொழுது எங்களுடைய இக்கட்டான காரியங்கள் எல்லாவற்றையும் நிறைவாக்கி கொடுக்கக்கூடிய உம்முடைய சகாயத்திற்காய் நன்றி கூறுகிறோம். ஆண்டவரே, உம்முடைய வழிகள் ஆராயப்பட முடியாதவைகள். உம்முடைய வழிகளுக்கு எங்களுடைய சித்தத்தையும் எங்களையும் எங்களுடைய எண்ணங்களை விருப்பங்களையும் அர்ப்பணிக்கிறோம். நீர் எங்களை வழி நடத்தும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.